பிராணயாமம். பிராணயாம பயிற்சியில் முதன்மையான பயிற்சி மூச்சு பயிற்சி, அதுக்கப்புறம் நாடி சுத்தி பிராணயாமம், அதுக்கப்புறம் கபாலபதி பிராணயாமத்தோட முழுமையான பயிற்சியை இந்த பகுதியில் பார்க்கலாம். பிராணன் அப்படின்னா நம்ம உயிர் உயிர் காற்று, நம்மளுடைய மூ மூச்சு காற்று, நம்ம உயிரை உடல்ல தக்க வச்சுக்கிற சக்தி தான் பிராணன். அதை பற்றி தான் அந்த பிராணனை கட்டுப்படுத்தக்கூடிய பயிற்சி தான் நம்ம பிராணயாமம்னு சொல்கிறோம். பிராணனை கட்டுப்படுத்துறதுனால நமக்கு என்ன கிடைக்குது? ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளன் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியது யாமே அப்படின்னு நம்ம திருமூலர் கூறியிருக்காரு. அதுல அர்த்தம் என்ன அப்படின்னா, இருகாலும் பூரிக்கும், எந்நேரமும் நம்ம காற்றை சுவாசிக்கிறோம், உள்ள இழுக்கிறோம், வெளியில விடுறோம். இது நார்மலா நடக்குது. இந்த கணக்கை நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம அதை பயிற்சி பண்ணணும்னா நம்மளை மரணம் நெருங்காது, மர யமன் வந்து நம்மளை தடு தடுக்க முடியாது, உயிரெடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் அந்த க அந்த அர்த்தம், அந்த பாட்டோட அர்த்தம். அப்போ அந்த கணக்கை தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா யாராலையுமே நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. உயிர் நம்ம அனுமதி இல்லாமல் நம்ம உடலை விட்டு வெளியே போகாது, பலன் கிடைக்கும். இப்போ பயிற்சிக்குள்ள போகலாம். முதல் பயிற்சி மூச்சு பயிற்சி. சுவாசத்தை உள்ள முழுசாக எடுக்கிறோம், மறுபடியும் முழுமையாக வெளியே விடுறோம். அந்த பயிற்சி ஏற்கனவே பண்ணோம். சுகாசனத்தில் உட்காந்துக்கலாம். முதுகு தண்டை நேராக வச்சுக்கணும். மூச்சு பயிற்சிக்கு எப்பவுமே முதுகு தண்டை நேராக இருக்கணும். கையை கோர்த்து வச்சுக்கலாம், சின்முத்திரை பிடிச்சிக்கலாம், எப்படினாலும் இருந்துக்கலாம். மூச்சு பயிற்சிக்கு அடுத்த பயிற்சிக்கெல்லாம் சின்முத்திரை பிடிக்கணும். கையை கோர்த்து வச்சுட்டு இந்த பயிற்சி பண்ணலாம். சுவாசத்தை முழுமையாக உள்ளே இழுக்கிறோம், முழுமையாக வெளியே விடுறோம். முழுமையாக உள்ளே இழுக்கிறோம், முழுமையாக வெளியே விடுறோம். இந்த சுவாசம் எடுக்கும்போது நம்ம மூச்சு காற்று முதுகுத்தண்டு வழியாக அடிவயிறு, அடி மூலாதாரம் வர, முதுகுத்தண்டு வழியாக மூலாதாரம் வர போகும். இந்த சுவாசத்தை எடுத்து நம்ம உள்ளே விடும்போது அது அடிவயிறு வர போகிற மாதிரி நமக்கு ஃபீல் கொண்டு வரணும். அடிவயிறு வர அந்த காற்று போகிற மாதிரி நம்ம உணர்வு பூர்வமாக உணர்ந்துகிட்டே அதை பண்ணணும். சுவாசம் ஃபுல்லாக இழுக்கிறோம், தொண்டை வழியாக இறங்குது, அநாகதம் சக்கரம், அப்படியே மணிப்புரகம், அப்படியே அடிவயிற்று வர போயிட்டு மறுபடியும் அந்த சுவாச காற்று வெளியே வருது. இதை புரிஞ்சுக்கிட்டே இந்த பயிற்சியை பண்ணணும். சக்கரங்களை பற்றி நான் இன்னொரு பதிவு போடுறேன். நம்ம ஏழு சக்கரங்கள் இருக்கு.
இப்போ இந்த பயிற்சி முடித்து இது ஒரு ஒரு வாரம் தொடர்ந்து பண்ணதுக்கப்புறம் அடுத்து நாடி சுத்தி பயிற்சி. நாடி சுத்தி பண்ணணும்னா நம்மோட இதே மாதிரி சுவாசத்தில் உட்காந்துக்கலாம். இடது கை சின்முத்திரையை பிடிச்சிக்கணும். வலது கையில் ஒரு மூக்கை அடைச்சிட்டு இப்போ இடது மூக்கு வழியாக ஃபுல்லாக காற்றை உள்ளே இழுக்கிறோம். அதை க்ளோஸ் பண்ணிட்டு வலது மூக்கு வழியாக வெளியே விடுறோம். மறுபடியும் ஃபுல்லாக உள்ளே இழுக்கிறோம். அடுத்த மூக்கு வழியாக ஃபுல்லாக வெளியே விடுறோம். ஒரு சைடு சுவாசத்தை எடுக்கிறோம். அடுத்து அந்த க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்த மூக்கு வழியாக ஃபுல் சுவாசத்தை வெளியே விடுறோம். நல்லா ஆழ்ந்து எடுக்கணும். உள்ளுக்குள்ளே ஃபுல் காற்று உள் வயிறு ஃபுல்லாக உள்ளே இறங்குற வரைக்கும் நம்ம எடுத்துட்டு அடுத்து அடுத்த மூக்கு வழியாக வெளியேறோம். இந்த பயிற்சி பண்ணும்போது நம்ம லங்ஸ் நல்லா விரிவடையும், நல்லா இயங்கும். அதில் உள்ள கழிவுகள்லாம் வெளியேறும் மூச்சு பயிற்சி பண்ண பண்ண. அதனால தான் இதுக்கு பேர் நாடி சுத்தி. நாடி சுத்தி பண்ணும்போது நம்ம நாடி நரம்புகளில் உள்ள கழிவுகள்லாம் வெளியேற்றப்பட்டு அதுக்கு சக்தி அதிகமாகும். அதோட சக்தி நமக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த பயிற்சி முழுமையாக பண்ண பண்ணிட்டு அடுத்தது கபாலபதி. கபாலபதி பண்ணும்போது நம்ம சுவாசம், மூக்கு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, சளி தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, நெஞ்சில் அடிக்கடி சளி கட்டிடுது, நீர் கோர்த்துது, அது மாதிரி பிரச்சனை இருந்தாலுமே இந்த கபாலபதி பண்ண பண்ண அதெல்லாம் ரிலீஃப் ஆயிடும். இந்த ரெண்டு பயிற்சி முன்னாடி சொன்ன நாடி சுத்தியும் மூச்சு பயிற்சியும் பதினஞ்சு நாள் பண்ணதுக்கு அப்புறம் உடம்பு நம்ம லங்ஸு, நம்ம சுவாச உறுப்புகள்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த கபாலபதி பண்ணலாம். கபாலபதி பண்ணும்போது நம்ம வலது கையில் சின்முத்திரையை வச்சுக்கிறோம். இடது கையில் மூச்சை ஃபுல்லாக இழுக்கிறோம். இது மாதிரி ஃபுல்லாக மூச்சு எடுத்துட்டு மூச்சை அஸ்வினி முத்திரை போட்டுக்கணும். அஸ்வினி முத்திரை அப்படின்னா நம்ம ஆசன வாயை டைட் டைட் பண்ணி பிடிச்சிக்கிறணும். பிடிச்சிட்டு இந்த மூக்கு வலி இந்த மூக்கு வலி மாறி மாறி அந்த மூச்சை ஃபுல்லாக வெளியிடணும். அது மாதிரி இது மாதிரி ஒரு பத்து டைம் பண்ணலாம். நல்லா சுவாசத்தை உள்ளே இழுக்கிறோம். அது மாதிரி ஒரு பத்து டைம் நம்ம விடும்போது நம்ம மூ மூக்கு அடப்பு, சளி தொந்தரவு எது இருந்தாலும் சரியாயிரும். இது ரெண்டு சைடும் விடலாம். மொத்தமாக ரெண்டு மூக்கு வழியாகவும் ஒரே டைம்லேயும் விடலாம். ரெண்டு அப்படி பண்ணும்போது ரெண்டு சின்முத்திரை வச்சுக்கலாம்.
அந்த மாதிரி விடுறோம். இது பேர் கபாலபதி. இது கபம் சம்மந்தமாக நமக்கு உள்ள பிரச்சனை எல்லாமே சரியாகும். இந்த பயிற்சி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பிராணாயாமத்தோட முழு பயிற்சி போகலாம். நம்முடைய உயிர் காற்று, மூச்சு காற்று, பிராணன், அந்த பிராணனை நம்ம கட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய பயிற்சி இது. இது வந்து நம்ம மூச்சு உள்ளே இழுக்கிறோம், அதே வெளியே விடுறோம். மற்ற பயிற்சியில் பண்ண மாதிரியே மூச்சு உள்ளே இழுக்கிறோம், வெளியே விடுறோம். உள்ளே இழுக்கக்கூடிய மூச்சோட பேர் பூரகம். பூரகம் அப்படின்னா நம்ம உள்ள மூச்சை இழுக்கிறோம். ரேசகம் அப்படின்னா நம்ம மூச்சை வெளியே விடுறோம். பூரகம் பண்ணுறோம், மூச்சை உள்ளே இழுக்கிறோம். ரேசகம் பண்ணுறோம், அதை வெளியே விடுறோம். இப்போ உங்களுக்கு அது புரிஞ்சிச்சுல, பூரகம் ரேசகம். அது இப்போ உள்ளே இழுக்கிறோம், வெளியே விடுறோம். ரெண்டுக்கும் இடையில மூச்சு ஸ்டாப் ஆகும்ல, உள்ளே இழுக்கிறோம், நிறுத்துகிறோம், மறுபடியும் விடுறோம். அந்த நிறுத்துற நிறுத்தும் போது அதுக்கு பேர் கும்பகம். அப்படி நிறுத்துறோம் இல்லையா, மூச்சு உள்ளதான் இருக்கும். அப்போ அப்படி நிறுத்தி வைக்கிறது பேர் கும்பகம். இதுலேயே ரெண்டு கும்பகம், மூணு கும்பகம் இருக்குது. நமக்கு இந்த கும்பகம் மட்டும் போதும். அடுத்தடுத்த பதிவில் அடுத்த கும்பகத்தை பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த மூ உள்ளே இழுக்கிறோம், அது உள் கும்பகம். உள்ள மூச்சை நம்ம நிறுத்தி வைக்கிறோம், அதுக்கு பேர் கும்பகம். உள்ள மூச்சை எடுக்கிறோம், நிறுத்துகிறோம், அதுக்கப்புறம் வெளியே விடுறோம். இதோட கணக்கு இதோட கணக்கு தான் நம்ம அந்த பாடலில் பார்த்தது, திருமூலர் மந்திரத்தில் பார்த்தது. அந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம மூச்சை இழுத்து நம்ம அந்த கட்டுக்குள் வைக்கும் போது நமக்கு மரணத்தை கூட தள்ளி போடுற சக்தி கிடைக்கும். அதாவது நம்ம சுவாசம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு செகண்ட் நம்ம சுவாசம் எடுக்கிறோம். ஒரு நாள் இருபத்தோராயிரத்தி அறுநூறு சுவாசம் எடுக்கிறோம். அப்படியே நம்ம லைஃப் ஃபுல்லாக ஐம்பது கோடி சுவாசத்தை எடுக்கிறோம். அதான் நம்ம லைஃபோட கணக்கு. ஐம்பது கோடி சுவாசம் நம்ம உள்ளுக்குள்ளே எடுத்துட்டு வெளியே விடுறோம். இப்போ அந்த ஐம்பது கோடி சுவாசம் இருக்கு இல்லையா, இழுக்கிறது மட்டும்தான், வெளியே விடுறது கணக்கு இல்லை. இழுக்கிறது ஐம்பது கோடி சுவாசம். அந்த சுவாசத்தை நம்ம குறைக்க குறைக்க அப்போ நம்ம ஆயுள் கூடும் இல்லையா. அப்போ ஐம்பது கோடி சுவாசம் இருக்கு. நம்ம ஐம்பது கோடியை கணக்கு பண்ணால் அறுபத்தி மூணு வயசு வரும். இந்த சுவாசத்தை நம்ம ஒரு ஒரு நிமிஷத்துல அறுபது பதினஞ்சு செகண்ட் சுவாசம் வைக்கும். இதே நம்ம மூச்சு பயிற்சி பண்ணும்போது அதில் பகுதி கம்மியாயிடும். நம்ம இந்த மூச்சு பயிற்சி பண்ணும்போது அதை கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துல நமக்கு ஏழு சுவாசம் எட்டு சுவாசம் தான் எடுக்கிறோம். அப்போ அந்த ஏழு சுவாசம் எடுக்கும்போது என்ன ஆகுது, நமக்கு பகுதி கம்மியாயிருது. அறுபத்தி மூணு வயசு நூற்றி இருபத்தி மூணு வயசுக்கு நமக்கு கொண்டு போகுது. சுவாசத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அதை விட நம்ம பயிற்சி பண்ண பண்ண இன்னும் கம்மியாகிட்டே இருக்கும் நம்ம சுவாசம் எடுக்கிறது. இப்போ இந்த சுவாசத்தை எத்தனை கவுண்ட் எடுக்கணும், எத்தனை கவுண்ட் வெளியிடணும், எத்தனை மாத்திரை எடுக்கணும், எத்தனை மாத்திரை வெளியிடணும், எத்தனை முறை கும்பகம் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஈ ரெண்டு மாத்திரை உள்ளே இழுக்கணும். அதில் எட்டு எட்டு மாத்திரை நிறுத்தணும், நாலு எட்டு மாத்திரை வெளியிடணும். ரெண்டு எட்டு நாலு இதான் கணக்கு. இப்போ பதினாறு மூச்சு உள்ளே இழுக்கிறோம். பதினாறு மூச்சு நம்ம உள்ளே இழுத்துடலாம். ஆனால் இரு அறுபத்தி நாலு மூச்சு நம்மளால் கட் பண்ணி இருக்க முடியாது. அறுபத்தி நாலு மாத்திரைங்க அறுபத்தி நாலு கவுண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அது நம்மளால் ஸ்டாப் பண்ணி வைக்க முடியாது. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கஷ்டமாக இருக்கும். அப்போது நம்ம மூச்சு இழுக்கிறது அதில் பகுதி கம்மி பண்ணிடலாம். அதில் நாலில் ஒரு பங்கு ஆக்கிடலாம் எல்லாத்தையும். அப்படி ஆக்கும்போது நாலு மூச்சு உள்ளே இழுக்கிறோம், நாலு மூச்சு உள்ளே இழுக்கிறோம், பதினாறு மாத்திரை நிப்பாட்டுறோம். நாலு மாத்திரை உள்ளே இழுக்கிறோம், பதினாலு மாத்திரை நிப்பாட்டுறோம். அதனால் மா நாலு கவுண்டு உள்ள மூச்சு இழுக்கிறோம். பூரகம் செய்கிறோம், நான்கு மாத்திரை பூரகம் செய்கிறோம். பதினாறு மாத்திரை கும்பகம் பண்ணுறோம், கும்பகம் பண்ணுறோம், நிறுத்துகிறோம். அதுக்கப்புறம் எட்டு மாத்திரை வெளியே விடுறோம். நாலு உள்ளே இழுக்கிறோம், பதினாறு கும்பகம் பண்ணுறோம், ஸ்டாப் பண்ணி வைக்கிறோம். மூச்சு இழுக்கும்போது நாலு கவுண்டு நிற்கிறோம், மூச்சு நிறுத்துகிறோம், பதினாறு கவுண்ட்டு. அதுக்கப்புறம் எட்டு கவுண்டு வெளியே விடுறோம். விடும்போது எட்டு கவுண்டு வரணும். இதான் நம்ம சுவாசத்தை கணக்கு, கட்டுப்ப கட்டுப்படுத்துகிற கணக்கு. இப்போது நான் டைம் மறுபடியும் அதை போட்டு பார்த்துக்கோங்க. இது நம்ம பழக பழக அதுக்கப்புறம் அதோட டபுள் ஆக்கிடலாம். நாலு மாத்திரை எடுக்கிறது எட்டு மாத்திரை ஆக்கிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆனதுக்கப்புறம் அந்த எட்டு மாத்திரைங்கிறது நம்ம பதினாறு மாத்திரை ஆக்கிடலாம். அதுக்கப்புறம் அந்த கணக்குப்படி நம்ம சுவாசத்தை எடுக்க தொடங்கிடலாம். இதுதான் பிராணயாமத்தோட முக்கியமான பயிற்சி. சுவாசத்தை எடுக்கிறோம், கும்பகம் பண்ணுறோம், அப்புறம் ரிலீஸ் பண்ணுறோம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இடது மூக்கு வழியாக தான் சுவாசத்தை எடுக்கணும், வலது மூக்கு வழியாக தான் விடணும். கும்பகம் பண்ணும்போது நம்ம நாடி சுத்தி பண்ணும்போது ஒரு மூக்கு வழியாக எடுக்கிறோம், அடுத்த மூக்கு வழியாக விடுறோம், மறுபடியும் அந்த மூக்கில் எடுக்கிறோம், அடுத்த மூக்கு வழியாக விடுறோம். ஆனால் நம்ம கும்பகம் பண்ணும்போது இடது மூக்கு வழியாக மட்டும்தான் எடுக்கணும், வலது மூக்கு வழியாக விடணும். இடது மூக்கு வழியாக விடுறோம், இடது மூக்கு வழியாக எடுக்கிறோம், வலது மூக்கு வழியாக வெளியே விடுறோம். இந்த கணக்கு தான் நம்ம பண்ண வேண்டியது. அப்போ இடது கையில் சிம்ம முத்திரை வச்சுக்கிறோம். சுவாசத்தை நாலு மாத்திரை சுவாசத்தை எடுக்கிறோம், இடது மூ மூக்கு வழியாக சுவாசத்தை எடுக்கிறோம். அது பதினாறு மாத்திரை கும்பகம் பண்ணுறோம். அதை கும்பகம் பண்ணிவிட்டு அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்த மூக்கு வழியாக எட்டு மாத்திரை வெளியே விடுறோம்.
அப்புறம் ரிலீஃப் ஆயிடுறோம். நார்மல் சுவாசத்துக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு சுவாசம் எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் இடது மூக்கு வழியாக நாலு மாத்திரை சுவாசம் உள்ளே இழுக்கிறோம். பதினாறு மாத்திரை நிறுத்துகிறோம். அதுக்கப்புறம் எட்டு மாத்திரை வெளியே விடுறோம். இந்த மாத்திரைங்கிறது நம்ம கவுண்டோட கணக்கு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. மறுபடியும் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஃபுல்லாக விட்டதுக்கப்புறம் ரிலீஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அதே மாதிரி பண்ணுறோம். ரெண்டு மூணு சுவாச காற்று எடுத்துகிட்டு மறுபடியும் இடது மூக்கு வழியாக எடுத்து வலது மூக்கு வழியாக பண்ணணும். இது காலையில் பண்ணுறது ரொம்ப நல்லது. மூச்சு காற்றோட டைம் நாலு டு ஆறு அந்த டைமில் பண்ணும்போது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா மூச்சு பயிற்சி பண்ண பண்ண நம்ம குணங்கள்லேருந்து எல்லாமே மாறும், நம்ம கேரக்டர் மாறும், நம்ம நினைச்சதெல்லாம் நடக்க தொடங்கும். பிரபஞ்சத்திலோட சக்தி முழுமையாக நமக்கு கிடைக்கும். நம்ம காலையில் எழுந்திரிச்சு ஆழ்நிலை தியானம் பண்ணுறோம், நிறைய தியானம் பண்ணுவாங்க. அந்த பண்ணுறதுனால நமக்கு பலன் எந்த அளவுக்கு கிடைக்கும், அதை அந்த பலன் முழுமையாக கிடைக்கணும்னா நம்ம இந்த பிராணாயாம பயிற்சி பண்ணிட்டு அது பண்ணும்போது நமக்கு அபரிவிதமான சக்தி கிடைக்கும். நம்ம ஐந்து வகையான கோஷங்கள் இருக்குது நம்ம உடம்பு, ஐந்து வகையான சூட்சும உடம்பு இருக்குது. அதில் பிராணமய கோஷம் தான் இப்போ பார்த்துருக்கோம். பிராணமய கோஷத்தில் தான் நம்ம மூச்சு பயிற்சி பண்ணுறோம், மூச்சினால சக்தி அதிகரிக்கிறோம். இதே மாதிரி அன்னமய கோஷம், உணவு மூலியமாக நம்ம சக்தி எடுத்துக்கலாம், அது வந்து அன்னமய கோஷம். மனோமய கோஷம், ஆகாயமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம் அப்படின்னு இருக்கு. இந்த கோஷத்தெல்லாம் நம்ம அடுத்த இன்னொரு பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை யூஸ் பண்ணி பாருங்கள். பிராண பிராணாயாம பயிற்சி எல்லாரும் பண்ணுங்க, முறைப்படி பண்ணுங்க. ஒரு மாதம் நல்லா பயிற்சி பண்ணதுக்கப்புறம் பிராணாயாமம் கும்பகம் பண்ண தொடங்குங்க. கும்பகத்தோட பவர் அது பண்ணி பார்த்தா மட்டும்தான் புரியும். மற்றவங்க சொன்னாலும் மற்றவங்க கேட்ட எங்கேருந்து கேட்டாலும் நமக்கு அதோட உணர்வு பூர்வமாக அதை புரிஞ்சிக்க முடியாது. அதனால் பிராணாயாம பயிற்சி முழுமையாக பண்ணுங்க, பலன் அடைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ போடுறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள், போடுறேன். நன்றி.